சாமியே சரணம் ஐயப்பா. Sri Manikandan 17வது வாரம்.
சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ மணிகண்ட அன்னஜோதி 17வது வாரம்.
Sri Manikandan Annajyothi 17வது வாரம்.
ஸ்ரீ மணிகண்டன் ஜோதி 17வது வாரம்.
ஸ்ரீ மணிகண்ட அன்னஜோதி 17வது வாரம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ மணிகண்ட அன்னஜோதி 17வது வாரம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ மணிகண்ட அன்னஜோதியின் 17வது வாரம்.
ஸ்ரீ மணிகண்டன் அன்னஜோதியின் 17வது வாரம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ மணிகண்டன் அன்னஜோதி 17வது வாரம் சீரும் சிறப்பும்.
അമ്പിളിപ്പൂവല്ലേ അയ്യപ്പൻ നന്ദിനിലാവല്ലേ, ചന്ദനം ചാലിച്ചു നെറ്റിയിൽ ചാർത്തുമ്പോൾ ചിന്തയിലോർക്കുന്നു സ്വാമിക്ക് വന്ദനം നേരുന്നു. അമ്പിളിപ്പൂവല്ലേ അയ്യപ്പൻ നന്ദിനിലാവല്ലേ, ചന്ദനം ചാലിച്ചു നെറ്റിയിൽ ചാർത്തുമ്പോൾ ചിന്തയിലോർക്കുന്നു സ്വാമിക്ക് വന്ദനം നേരുന്നു. ശരവണ സോദര ശ്രീ അയ്യപ്പ ശരണം നീ തരണം.
അടിയനെ ആശ്രയം തന്നിടേണം.
ശരവണ സോദര ശ്രീ അയ്യപ്പ ശരണം നീ തരണം.
അടിയനെ ആശ്രയം തന്നിടേണം.
പറയാൻ സങ്കടങ്ങൾ ഓർത്തു വെച്ചു ഞാൻ ഭഗവാന്റെ തിരുനടയിൽ താണു നമിച്ചു. പറയാൻ സങ്കടങ്ങൾ ഓർത്തു വെച്ചു ഞാൻ ഭഗവാന്റെ തിരുനടയിൽ താണു നമിച്ചു. മോഹത്താൽ തീർന്നവനെ മോഹിനി സുതനായവനെ ദാഹജലം തന്നിടണേ എൻ കരതാരിൽ. മോഹത്താൽ തീർന്നവനെ മോഹിനി സുതനാ.
ദാഹജലം തന്നിടണേ എൻ കരതാരിൽ. അമ്പിളിപ്പൂവല്ലേ അയ്യപ്പൻ നന്ദിനിലാവല്ലേ, ചന്ദനം ചാലിച്ചു നെറ്റിയിൽ ചാർത്തുമ്പോൾ ചിന്തയിലോർക്കുന്നു സ്വാമിക്ക് വന്ദനം നേരുന്നു. ചന്ദനം ചാലിച്ചു നെറ്റിയിൽ ചാർത്തുമ്പോൾ ചിന്തയിലോർക്കുന്നു സ്വാമിക്ക് വന്ദനം നേരുന്നു. നെയ് നിറച്ച തേങ്ങയുമായി ഞങ്ങൾ വരുമ്പോൾ എന്നയ്യ ഞങ്ങളെ നീ കാത്തുകൊള്ളണേ. നെയ് നിറച്ച തേങ്ങയുമായി ഞങ്ങൾ വരുമ്പോൾ എന്നയ്യ ഞങ്ങളെ കാത്തുകൊള്ളണേ. കാണിക്ക വെച്ചു ഞങ്ങൾ കാൽക്കൽ നമിച്ചിടുമ്പോൾ കാരുണ്യമൂർത്തി എന്നെ കാത്തുകൊള്ളണേ. കാണിക്ക വെച്ചു ഞങ്ങൾ കാൽക്കൽ നമിച്ചിടുമ്പോൾ കാരുണ്യ
சுவாமியே சுவாமியே. ஸ்ரீ மணிகண்டன் அன்னஜோதியின் 17வது வாரம் வெற்றிகரமாய் முடிந்தது. அன்னதானம் உயிர்தானம். சுவாமியே
சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ மணிகண்டன் அன்னஜோதி. இது 17வது வாரம். இந்த 17வது வாரத்தில் பார்த்தீங்கன்னா எளியவர்கள் வலியவர்கள் அனைவரும் வந்து அன்னதானம் உண்றார்கள். இது போல வெற்றிகரமாக ஒவ்வொரு வாரம் நடைபெறணும் என்று எல்லாம் வல்ல ஐயப்பனை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இது இது இன்னும் மேலும் மேலும் சிறக்க அனைவராலும் ஒன்று கூடி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. ஆகையால் உங்களால் முடிந்த பொருள் உதவியோ பண உதவியோ எதுவாக இருந்தாலும் இந்த மணிகண்டன் அன்னஜோதிக்கு வழங்க வேண்டும் என்று மணிகண்டன் அன்னஜோதி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சுவாமியே
சாமிமார்களே, 17 வாரம் வெற்றிகரமாக முடிஞ்சது. நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. ஏழை முடியாதவங்க நடக்கவே முடியல. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தா தெரியும். இல்லாதப்பட்டவங்க நிறைய பேர் சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம போயிட்டு வெளியெல்லாம் கொடுக்குறோம், வீட்லேயே பூஜை பண்ணுறோம். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிறோம்னா, நம்மளே சாப்பிட்டு நம்ம இருக்கப்பட்டவங்களே சாப்பிட்டா இது வேறு. அவங்க இல்லாதப்பட்டவங்க இதை பற்றி, அதாவது பொங்கல் கேசரி இதெல்லாம் அவங்களாம் ரொம்ப பார்க்காம சாப்பாடு உயர்ந்த சாப்பாடுலாம் இதை நம்ம கொடுக்குறோம். இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்லேயோ இல்லை பெரிய விஷயத்துல பண்ணுறவங்களா இங்கே இந்த மணிகண்டன் அன்னஜோதி மூலியமாக நாங்கள் வந்து பண்ணுறோம்.
நிறைய பேர் சாப்பிட்றாங்க. குறைஞ்சது ஒரு 300 பேர் மேலே சாப்பிட்றாங்க. நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச உதவியை இப்போ வீட்டில் பூஜை போட்டாலும், உங்கள் வீட்டில் பிறந்த நாளோ, இல்லை சீர்மட்டமோ, காது குத்தோ, கலை, எந்த விழாவாக இருந்தாலும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி இங்கே கொடுத்தீங்கன்னா இங்கே 300 பேர் லைனாக நின்று அழகாக சாப்பிட்றாங்க. அது உங்களுக்கும் நம்ம மணிகண்டன் நம்ம அன்னதானம் உயிர் தானம். சுவாமியே சரணம் ஐயப்பா.